Hi hello welcome to Cine Talk. இன்னியோட update என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆக்டர் சிவகார்த்திகேயன் ஏஆர் முருகதாஸும் ஃபர்ஸ்ட் டைம் ஜாயின் பண்ணுறதா லாஸ்ட் இயர் செப்டம்பர் மந்த் அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போது அந்த படத்தோட பூஜை நேற்று நடந்திருக்கு. அதோட ஸ்டில்ஸ் எல்லாம் சமூக வலைத்தளத்தில் ரசிகர் மத்தியில் வேகமாகவே பரவிட்டு வந்துச்சு. அது மட்டும் இல்லை, இந்த படத்தோட ஷூட் இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதா தகவல் கிடைச்சிருக்கு. இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் நம்ம அனிருத் தான் மியூசிக் கம்போஸ் பண்ணுறாரு. இந்த படத்தோட ப்ரொடியூசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலக்ஷ்மி ப்ரொடக்ஷன்ஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஏஆர் முருகதாஸோட சமீபத்திய சில படங்கள்லாம் சரியாக போகாததுனால அப்படி இருந்தும் சிவகார்த்திகேயன் அவரோட கதை மேலே நம்பிக்கை வச்சு அவரோட படம் பண்ண ஒப்பந்தம் பண்ணியிருக்காரு. இதனால் இந்த படத்துக்கு ரசிகர் மத்தியில் நிறைய எதிர்பார்ப்பு அதிகமாயிட்டு வருது. நம்ம ஏஆர் முருகதாஸோட சமீபத்திய சில படங்கள்லாம் சரியாக போகலை. அதே சமயம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சிவகார்த்திகேயன் கடந்த சில படங்கள்லாம் நல்ல கதையாக சூஸ் பண்ணி ரசிகர்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிற விதமாக எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி படம் பண்ணிட்டு வர இவங்க ரெண்டு பேரும் இப்போது இணைஞ்சு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இணையும் போது படம் எப்படி இருக்குன்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் மிக மிக வேகமாக அதிகமாயிட்டு வருது. இந்த படம் எப்படிப்பட்ட கதைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் கலந்த கமர்ஷியல் படமாக அம அமையப்போவதாக தகவல் கிடைச்சிருக்கு. ரசிகர்கள் ஏஆர் முருகதாஸ் வச்ச நம்பிக்கையை பூர்த்தி செய்வாரா இல்லையான்னு பொறுத்திருந்து தான் பார்ப்போம். இந்த படத்தை பற்றின உங்கள் கருத்து என்னன்னு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் அப்டேட்ஸ்க்கு சினி டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.